ஹலோ எவ்ரிவான், வணக்கம் மக்களே. Welcome to the Tech to Learn channel. இன்னைக்கு எது பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸலில் கேட்குற மேஜர் இன்டர்வியூ கொஸ்டின்ஸ் அது பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ உங்களுக்கு தெரியும் எக்ஸல் வந்து எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்னு ஒரு ஆஃபீஸ் போகிற அசோசியேட் கிட்ட கேட்டால் அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஓகே, ஒரு ஹை பேயிங் ஜாப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அக்கௌண்டிங் ஜாப் இருந்தால் சரி, ஒரு டேட்டா சயின்ஸ் ஜாப் இருந்தாலும் சரி, இல்லை ஒரு பிஸ்னஸ் அனலிஸ்ட் ஜாப் இருந்தாலும் சரி, எக்ஸல் ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணுது. ஓகே, ஸோ எக்ஸல் பற்றி இன்டர்வியூவில் உங்களுக்கு வந்து கேட்குறப்போ அதை பற்றி நம்ம தெரிஞ்சிக்கலையே அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து பண்ணுறவங்களுக்கு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற காணொலி. ஓகே, வீடியோ எண்டில் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆல் ரைட், ஸோ நம்ம இப்போ பார்க்க போகிறது ஃபர்ஸ்ட் கொஸ்டின். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னென்னா, ஒரு ப்ராஃபிட் பர்சன்டேஜ் ஐடென்டிஃபை பண்ணுறது. Okay, write an equation to compute the profit percentage using the formula. Okay, so selling price minus cost price divide by cost price, இதுதான் ஃபார்முலா. ஓகே, அந்த ஃபார்முலாவை நம்ம இப்போது அப்ளை பண்ணி அந்த ப்ராஃபிட் பர்சன்டேஜை கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ப்ராடக்டான மைக்குக்கு ப்ராஃபிட் பர்சன்டேஜ் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ஈக்குவல் டு, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஓப்பன் பேரந்தசிஸ் பண்ணணும். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து மைனஸ்ன்றதை ஒரு இடத்துல பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து டிவிஷன் வந்து நெக்ஸ்ட் இடத்துல போகணும். ஸோ அதுக்கு தான் அந்த மேத்தமேட்டிக்கோட ரூல்ஸ் வந்து நான் இங்கே ரைட் சைடில் போட்டிருக்கேன். Parenthesis, exponents, multiplication, division, addition and subtraction. So இதுதான் வந்து ஃபாலோ பண்ணணும் நீங்கள் எக்ஸல் ஃபார்முலா யூஸ் பண்ணும்போது. ஸோ பேரந்தசிஸ் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ ஃபஸ்ட்டு இது என்னதுன்னா selling price minus cost price. Okay, selling price இங்கே இருக்குது, minus cost price, bracket close பண்ணிக்கோங்க. இப்போ நான் இதை டிவைட் பண்ணும், எதால்? காஸ்ட் ப்ரைஸால். Again D8. So enter பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் பர்சன்டேஜ் வந்துச்சு. ஓகே, ஸோ டாப்பில் பார்த்தீங்கன்னா இதுக்கான ஃபார்முலா இருக்குது, இங்கே ப்ராஃபிட் பர்சன்டேஜும் வந்துச்சு. இப்போ எனக்கு அனைத்து செல்லையும் இதே இது வரணும்னா நான் ஜஸ்ட்டு ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணேன்னா எனக்கு எல்லா செல்லையும் இந்த ஃபார்முலா காப்பி ஆயிடுச்சு. ஸோ இப்போ சப்போஸ் வந்து இது ஜென்ரல் ஃபார்மேட்டில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பர்சன்டேஜாக மாற்றணும். ஓகே, ஸோ ஷார்ட்கட் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் 1 ஜென்ரலில் இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிங்கன்னா அது பர்சன்டேஜ் அப்படின்ற கேட்டகரியில் வச்சுட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா இது எல்லாமே ப்ராஃபிட் பர்சன்டேஜில் மாறிடும். ஓகே, ஆல்ரைட், இப்போ செகண்டாக நம்ம பார்க்க போகிற ஃபங்க்ஷன் என்னென்னா கவுண்டிங் ரிலேட்டடாக function. Okay, so counting function. So அதுக்கான ஈக்குவலண்ட்டாக நமக்கு டேட்டா என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயி நேம் இருக்குது, ஏஜ் இருக்குது, இமெயில் ஐடி இருக்குது. ஓகே, ஸோ இதுதான் நம்மளுக்கான டேட்டா. இப்போது அதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா how many employees have their age information recorded? Okay, so age record பண்ண எம்ப்ளாயிஸ் எத்தனை பேர் இருக்காங்க அதோட கவுண்ட் மட்டும் கேட்குறாங்க. ஓகே, ஸோ அதோட கவுண்ட் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு equal to count open bracket age கேட்டிருக்காங்க. ஓகே, ஸோ அதனால் நான் ஏஜ் செல்லை செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணுங்கள். ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா ஏஜ் வந்து எனக்கு 5 பேர் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ இது மேட்ச் ஆயிடுச்சுங்களா? அஞ்சு ரெக்கார்டு இருக்குது, 5 ரெக்கார்டு இங்கே கரெக்டாக காட்டும். செகண்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா totally how many employees name there in the employee name. Okay, so எவ்வளோ எம்ப்ளாயி நேம் இருக்குது இங்கே எம்ப்ளாயி நேமோட காலத்தில் அது ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ஒன்று கவுண்டா அப்படின்ற ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ணலாம். ஃபங்க்ஷன் கவுண்டா ஓப்பன் ப்ராக்கெட், நமக்கு வேல்யூ பார்த்தீங்கன்னா இதுதான் வேல்யூ, க்ளோஸ். ஓகே, ஸோ எனக்கு டோட்டலாக 8 பேர் இருக்காங்க. ஸோ நீங்கள் அது கூட வேலிடேட் பண்ணிக்கலாம், சும்மா இப்படி வச்சு பார்த்து கூட வேலிடேட் பண்ணிக்கலாம். பட் எனக்கு ஃபார்முலாவாக ஐடென்டிஃபை பண்ணுங்கன்னா இதுதான் ஃபார்முலா. மூணாவது பார்த்தீங்கன்னா how many employees age greater than 30. Okay, so இதுக்கு பார்த்தீங்கன்னா கவுண்ட் if அப்படின்ற ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ணலாம். Okay, equal to count if open bracket, எனக்கு ரேஞ்ச் க்ரைட்டீரியா பார்த்தீங்கன்னா ஏஜ் கேட்டிருக்காங்க. ஸோ ஏஜ் செலக்ட் பண்ணிக்கிறேன், காமா க்ரைட்டீரியா என்னது greater than. Okay, so greater than சிம்பிளை யூஸ் பண்ணிக்கிறேன். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா கன்கேட்டினேட் 30. ஓகே, ஸோ இது போட்டு நீங்கள் ஃபார்முலாவை க்ளோஸ் பண்ணிங்கன்னா, ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணிங்கன்னா எனக்கு டோட்டலாக கிரேட்டர் தென் 30 வந்து 3 பேர் இருக்காங்க. ஸோ நீங்கள் ஜஸ்ட் இப்படி கூட வேலிடேட் பண்ணிக்கலாம். 1 2 சாரி, 1 2 3. ஓகே, ஸோ நீங்கள் இதில் லெஸ் தென் 30 இல்லைன்னா எப்படி வேணால் நீங்கள் வச்சுக்கலாம். Less than 20, greater than 20. ஆனால் ஜஸ்ட் அந்த சிம்பிள் மட்டும் கிரேட்டர் தென் லெஸ் தென் மாற்றிக்கலாம். இல்லை கிரேட்டர் தென் ஒரு ஈக்குவல் டு கூட நீங்கள் மாற்றி வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு கவுண்ட்கான ஃபார்முலா வந்து காமிக்கும். ஓகே, ஸோ ஃபோர்த் பார்த்தீங்கன்னா find the missing email address from the data. Okay, so எத்தனை இமெயில் அட்ரஸ் மிஸ்ஸிங் அப்படின்றத பார்க்க போகிறோம். அது பார்த்தீங்கன்னா நம்ம கவுண்ட் பிளாங்க் அப்படின்ற ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ண போகிறோம். Equal to count blank open bracket range இது, அவ்வளோதான். ஸோ எனக்கு எத்தனை பிளாங்க் இருக்குது பார்த்தீங்கன்னா டோட்டலாக 2 தான் இருக்குது. ஓகே, ஸோ அது 2 இங்கே வந்துச்சு கவுண்ட். ஸோ கவுண்டிங் ஃபங்க்ஷன் இவ்வளோ தான். ஆல்ரைட் கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோர்த் கொஷின் என்னென்னு பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் ரிலேட்டட் ஃபங்க்ஷன் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். So text related function first question என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, in column G create a formula that merges the product name with the price formatted with a dollar sign, comma separators and two decimal places. For example, அதான் லேப்டாப்போட ப்ரைஸ் வந்து எனக்கு இந்த மாதிரி வரணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க டாலர் சிம்பிள் போட்டு. ஓகே, ஸோ அதுக்கு நம்ம இப்போ ஃபார்முலா யூஸ் பண்ண போகிறோம். ஈக்குவல் டு நம்ம வந்து ஃபர்ஸ்ட்டு இது வேணும், ப்ராடக்ட் நேமை கன்கேட்னேட் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு எனக்கு அது கூட இது வேணும், ஒரு ஸ்பேஸ் விட்டுட்டு, சாரி ஒரு ஸ்பேஸ் விட்டுட்டு FN double quotes close பண்ணிடுறேன். க்ளோஸ் பண்ணிட்டு திரும்பி கன்கேட்னேட். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இது கூட டெக்ஸ்ட் அப்படின்ற ஒரு இது யூஸ் பண்ண போகிறேன். ஃபங்க்ஷன் ஓப்பன், அதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் நான் ஆட் பண்ணணும் கரெக்டாக. ஸோ ப்ரைஸ் நான் ஆட் பண்ணுறேன், கமா எனக்கு டெக்ஸ்ட் வந்து எப்படி ஃபார்மேட் பண்ணி வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எனக்கு டாலர் சிம்பிள் கூட இந்த வேல்யூஸ் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டாலர் 1500 இருக்கிறதுனால அந்த 1500 ஃபுல்லாக ஹேஷ்டிக்கில் மென்ஷன் பண்ணிக்கிறேன். கமா வரணும் நடுவில், அப்புறம் 3 digit followed by 3 digit, அதுக்கும் ஹேஷ்டேக் டாட் எண்ணில் பார்த்தீங்கன்னா ரெண்டு 0 ஆட் பண்ணி வரணும். அதனால் அதையும் ஆட் பண்ணிடுறேன். கொட்டேஷன் க்ளோஸ் பண்ணிடுறேன். நம்ம ஃபார்முலாவையும் க்ளோஸ் பண்ணிடுறேன். ஸோ எனக்கு அவுட்கம் வந்து லேப்டாப் ஐஃபன் அந்த டாலர். ஓகே, ப்ரைஸ் கூட வந்துச்சு. ஸோ இப்போ ஃபர்தர் செல்லுக்கு இது காப்பி பண்ணுறேன். ஜஸ்ட்டு டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா ஃபர்தர் செல்லுக்கும் இது அப்படி அப்ளை ஆகிடும். ஓகே, இப்போ செகண்ட் என்ன கேட்டிருக்காங்க? செகண்ட் கொஷின் என்னன்னா, in column H create a formula to separate the specifications into their individual parts using the semicolon as delimiter அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் ஸ்பிளிட் ஃபங்க்ஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது இல்லாதவங்க இது யூஸ் பண்ணுங்கள். இப்போதைக்கு எனக்கு அந்த டெக்ஸ்ட் ஸ்பிளிட் ஃபங்க்ஷன் என்கிட்ட கிடையாது. அதனால் வந்து அதுக்கு பதிலாக ஆல்டர்னேட்டிவ் நான் வந்து மேனுவலாக நான் பண்ண போகிறேன். ஓகே, ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து டேட்டாஸை செலக்ட் பண்ணிக்கணும். டேட்டா டேப் போங்க, டெக்ஸ்ட் டு காலம் போங்க, டீலிமிட்டட் ஆல்ரெடி இருக்குது. ஸோ டீலிமிட்டடில் வச்சுட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா வேர்ட்ஸ்க்கு நடுவில் பார்த்தீங்கன்னா செமிகோலன் அப்படின்றது இருக்குது. அதனால் நான் செமிகோலன் செலக்ட் பண்ணிடுறேன் டீலிமிட்டடாக. நெக்ஸ்ட் கொடுத்தேன்னா இப்போது இதெல்லாமே டெஸ்டினேஷன் எந்த இடத்துல போய் எனக்கு வரணும், எனக்கு H12 அப்படின்ற செல்லை தான் எனக்கு வரணும். H12லேருந்து எல்லா செல்லுக்கும் எனக்கு வந்து பரப்பி விடணும். ஸோ நான் H12 select பண்ணிட்டேன். ஃபினிஷ் கொடுத்தீங்கன்னா எனக்கு அந்த டேட்டாவை செப்பரேட் ஆகி எல்லா செல்லுக்கும் வந்துச்சு. ஓகே, ஸோ டெக்ஸ்ட் ஃபங்க்ஷன் இதோ சிம்பிள் எக்ஸாம்பிளோட எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Okay, alright. So fifth topic என்னன்னு பார்த்தீங்கன்னா pivot table. So pivot table அப்படின்றத ஒரு பேசிக் இது, ஓகேங்களா? ஸோ இது வந்து இந்த ஃபங்க்ஷன் தெரிஞ்சிருந்தால் உங்களுக்கு வந்து ஜஸ்ட் லைக் that இப்படின்றதுக்குள்ளே உங்களுக்கு வந்து டேட்டாஸ் வந்து எடுக்க முடியும், அனலைஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, ஸோ பிவட் டேபிள் எப்படி வந்து இன்சர்ட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேட்டா ஃபுல்லாக செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸ்டார்ட் டு எண்ட் வரைக்கும் செலக்ட் பண்ணிவிட்டு இன்சர்ட் பிவட் டேபிள் அப்படின்னு போனீங்கன்னா உங்களுக்கு எது நியூ ஷீட்டோ இல்லை எக்ஸிஸ்டிங் ஷீட்லேயோ நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பட் நான் இப்போதைக்கு நியூ ஷீட் போகிறேன், ஏன்னா வந்து ஸ்பேஸ் ரொம்ப இல்லை, கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. அதனால் நான் நியூ ஷீட்டுக்கே போகிறேன். ஸோ that ஈஸியாக இருக்கும். எனக்கு வந்து பிவட் டேபிள் இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ பிவட் டேபிளோட டிஸ்பிளே. இப்போது ஃபர்ஸ்ட் கொஷின் என்ன கேட்டிருந்தாங்க?
Inserting pivot table. Your task is to bring up the pivot table, then remove the grand total and edit the pivot table. Okay, additionally you can hide the grid lines from the table அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நாம் இப்போ என்னென்ன வேணும்? கிளைண்ட் நேம் வேணும், அப்புறம் அதோட சேல்ஸ். ஓகே, ஸோ எனக்கு சேல்ஸ் வந்துச்சு, கிளைண்ட் நேமும் வந்துச்சு. அந்த சேல்ஸை வந்து நீங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணணும், சம்மாக கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட் இது செலக்ட் பண்ணிட்டு கண்ட்ரோல் 1 கொடுங்க. கண்ட்ரோல் 1 கொடுத்துட்டு கரன்சி வந்து நம்மளுக்கு டாலர் தான். நான் இந்த டெசிமல் பிளேஸை ரிமூவ் பண்ணிடுறேன். Okay, so decimal place remove பண்ணிங்கன்னா டாலர் சிம்பிள் மாறிடுச்சு. Okay, so dollar symbol select பண்ணிக்கோங்க, ஓகே கொடுங்க. ஸோ இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா client name, total sales. So ஒரு ஒரு கிளைண்ட்டும் எவ்வளோ சேல்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி எனக்கு அவுட்கம் வந்துடுச்சு. உங்களுக்கு சப்போஸ் இந்த கிராண்ட் டோட்டல் அப்படின்றத வேணாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டிசைனில் போயிட்டு ஆஃப் ரோஸ் அண்ட் காலம்ஸ் கொடுத்தீங்கன்னா எனக்கு கிராண்ட் டோட்டல் வராது. ஓகேவா? ஸோ எனக்கு அவுட்கம் இது மட்டும்தான் வேணும் அப்படின்னா நீங்கள் இது மட்டும் வைக்கலாம். கிரிட் லைன்ஸ் ரிமூவ் பண்ணோன்னா வியூவில் போயிட்டு கிரிட் லைன்ஸ் ரிமூவ் கொடுத்தீங்கன்னா எல்லா கிரிட் லைன்ஸும் போயிடும். ஸோ எனக்கு டாப் ஓட இது மட்டும்தான் வருது. ஸோ நான் அவுட்கம் வந்து சும்மா இங்கே பேஸ்ட் பண்ணி வச்சிடறேன், ஸோ that ரெஃபரன்ஸ்க்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இயர் வச்சு எனக்கு கம்பேர் பண்ணிட்டாங்க, ஒரு ஒரு இயருக்கும் எவ்வளோ சேல்ஸ் நடந்திருக்கு. ஓகே, ஸோ எய்தர் நீங்கள் இயர் வச்சுக்கலாம், இல்லை குவார்ட்டர் வைஸ் வச்சுக்கலாம், எப்படி வேணால் உங்களுக்கு அவுட்கம் எடுக்கலாம். இப்போ ஃபார் that again இதே இது செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து எனக்கு இயர் அப்படின்றது தான் யூஸ் பண்ண போகிறேன். கிளைண்ட்டை ரிமூவ் பண்ணிடுறேன். ரிமூவ் பண்ணிவிட்டு இயர் அப்படின்றத இன்சர்ட் பண்ணுறேன். ஸோ என்னோடய டோட்டல் சேல்ஸ் எப்படி கன்வெர்ட் ஆயிடுச்சு? இயருக்கு கன்வெர்ட் ஆயிடுச்சு. ஓகே, ஸோ ஒரு ஒரு இயருக்கும் எவ்வளோ சேல் ஆயிருக்கு அப்படின்றத எனக்கு டிஸ்பிளே ஆயிடுச்சு. ஸோ அகெயின் உங்களுக்கு டிஸ்பிளேயில் போய்ட்டு எனக்கு எல்லாமே டோட்டல் ரோஸ் எல்லாமே காமிக்கணும் அப்படின்னா இது வச்சாலே போதும், எனக்கு டோட்டல் ரோஸ் எல்லாமே காமிக்கும். இங்கே கிளைண்ட் நேம் பதிலாக நான் இயர் அப்படின்றத டைட்டில் மாற்றிக்கிறேன், டோட்டல் சேல்ஸும் மாற்றிக்கிறேன். உங்களுக்கு இதையும் ஃபார்மேட் பண்ணணும்னா அகெயின் கண்ட்ரோல் 1 கரன்சியோட ஃபார்மேட் வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு டோட்டல் சேல்ஸ் பை இயர் அதுவும் கிடச்சிச்சு. இப்போ எனக்கு வந்து குவார்ட்டர் வைஸ் வேணும்னா அதுவும் பண்ணிக்கலாம். குவார்ட்டர்ஸ் ஆட் பண்ணால் எனக்கு குவார்ட்டர் வைஸ் ஒரு ஒரு இயருக்கு ஒரு ஒரு குவார்ட்டருக்கு எவ்வளோ சேல் ஆயிருக்கு அப்படின்றதும் எனக்கு வந்துச்சு. ஓகேங்களா? So just drag and drop தான். பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கும் இந்த இன்டர்ஃபேஸு. ரொம்ப மேத்தமெட்டிக்கல்ஸ், ரொம்ப இது ஃபார்முலா போடுற அந்த இதெல்லாம் கிடையாது. எனக்கு என்ன டேட்டா வேணுமோ ரோஸ் அண்ட் காலம்ஸ், ஃபில்டரு, அப்புறம் வேல்யூஸ். ஸோ இது பேஸ் பண்ணி உங்களுக்கு என்ன டேட்டா வேணாலும் நீங்கள் ஜஸ்ட் லைக் that ஷுக் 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 அப்படின்னு எடுத்து போட்டிங்கன்னா முடிஞ்சிச்சு. ஓகே, ஸோ இப்போ குவார்ட்டர் வைஸும் பார்த்துட்டோம். ஜஸ்ட் இது நான் காப்பி பண்ணி நான் அவுட்கம் ஆஃப் பிவெட் போட்டுக்கிறேன். இயர் வைஸும் குவார்ட்டர் வைஸும் எடுத்தாச்சு. ஓகே, ஸோ ரன்னிங் டோட்டலும் already running total by date அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ரன்னிங் டோட்டல் அப்படின்றத எப்படி எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பிவட் டேபிள் வந்துட்டோம். எனக்கு ரன்னிங் டோட்டல் பை டேட் அப்படின்னு நான் டேட்டை எடுத்துடுறேன். அகெயின் இந்த சேல்ஸில் தான் நான் ரன்னிங் டோட்டல் எடுக்க போகிறேன். ஃபார் that என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஆட் டு வேல்யூஸ் கொடுத்துட்டேன். இந்த வேல்யூ ஃபில் செட்டிங்கில் போயிட்டு ஷோ வேல்யூ ஆஸ் இந்த கால்குலேஷனில் பார்த்தீங்கன்னா எனக்கு ரன்னிங் டோட்டல் வேணும். ஸோ எனக்கு ஒரு ஒரு மந்த்து சேல்ஸ், ஒரு ஒரு இயர் சேல்ஸும் எனக்கு ரன்னிங் டோட்டலாக வந்துச்சு. ஓகே, ஸோ அந்த இயரில் இருக்க குவார்ட்டர் வைஸு எவ்வளோ ரன்னிங் டோட்டலில் சேல் ஆகிருக்கு டோட்டலாக. குவார்ட்டர் கூட ரிமூவ் பண்ணுறேங்க. டேட் வைஸாக கூட வச்சிங்கன்னா கூட உங்களுக்கு டேட்டாஸ் காமிக்கும். இல்லை எனக்கு இயர் மட்டும் போடணும்னா கூட அதுக்கும் டேட்டா காமிக்கும் ரன்னிங் டோட்டல்ஸ். ஓகே, டோட்டலாக இதுதான் வந்து சேல்ஸ். ஒரு ஒரு இயரும் எனக்கு இவ்வளோ சேல்ஸ் ஆயிருக்கு அப்படின்றத இங்கே காமிக்குது. இதுதான் வந்து ரன்னிங் டோட்டல்.
ஓகே, ஸ்டில் now எனக்கு தெரிஞ்சு யாருக்குமே டவுட் இருக்காதுன்னு நினைக்கிறேன். டவுட் இருந்துச்சுன்னா அகெயின் ரிப்பீட் பண்ணி பாருங்கள். இல்லை உங்களுக்கு இது தவிர்த்து வேறு ஏதாவது டவுட்ஸ், அடிஷ்னல் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் வந்து வேறு வீடியோவில் ஆட் பண்ண பார்க்குறேன். ஓகே, ஃபோர்த்து கொஸ்டின் பார்த்தீங்கன்னா slicer. Insert a slicer to the pivot table. Okay, so slicer எப்படி இன்சர்ட் பண்ணுறது பிவட் டேபிளில்? ஸ்லைசர் வந்து என்ன மாதிரி வேணும் அப்படின்றத பார்க்கணும். ஓகே, ஸோ அகெயின் பிவட் டேபிளில் வரேன். நான் இருக்கிறதெல்லாம் திரும்பி வந்து ரீசெட் பண்ணி வச்சுறேன். பிவட் டேபிள் எனக்கு வந்து கிளைண்ட் எதுவாகவும் சேல்ஸ் வேல்யூஸாகவும் வேணும். ஓகே, இப்போது எனக்கு இந்த இயர் பார்த்தீங்கன்னா ஸ்லைசரை நான் ஆட் பண்ண போகிறேன். ஸோ ஸ்லைசர் ஆட் பண்ணிட்டேன். எப்படி ஆட் பண்ண நான் அகெயின் பண்ணி காட்டுறேன். நான் இதை டெலிட் பண்ணிடுறேன். இயரில் ரைட் கிளிக் பண்ணி ஆட் ஆ ஸ்லைசர் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். ஸ்லைசர் ஆப்ஷனில் போய்ட்டு எனக்கு இந்த காலம்ஸை 4ஆக நான் மாற்றிடுறேன். ஓகே, 4ஆக மாற்றிட்டு எக்ஸ்பேண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that ஈஸியாக இருக்கும். இது டாப்பில் வச்சிங்கன்னா கூட உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை எனக்கு இந்த மாதிரி காலம்ஸாக வேணாம், அப்படியே இருக்கட்டும் அப்படின்னா இந்த மாதிரி ஓரமாக வச்சுட்டிங்கன்னா அகைன் இந்த வேல்யூ மாற்றிக்கோங்க. ஸோ that ஈஸியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. Currency. Okay, so for year 2021 select பண்ணால் எனக்கு வந்து எவ்வளோ சேல்ஸ் ஆயிருக்கு, ஒரு ஒரு கிளைண்ட் கிட்டேருந்து இவ்வளோ சேல்ஸ் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி டேட்டாஸ் வந்து பர்ஃபெக்டாக ஒரு ஒரு இயருக்கு எக்ஸாக்டாக அந்தந்த கம்பெனி நேமோட காமிக்கும். ஓகே, ஸோ இதுதான் ஸ்லைசரோட ஃபங்க்ஷன். நீங்கள் கிளிக் பண்ணி ஒரு நல்ல ஒரு டேஷ்போர்ட் மாதிரி ரெடி பண்ணி இது காமிக்கலாம். டேஷ்போர்ட் யூஸ் பண்ணிங்கன்னா இது பார்க்குறதுக்கு கிளைண்ட் வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிடுவாங்க இது பார்த்தீங்கன்னா, இது பார்த்தாங்கன்னா. ஸோ ஜஸ்ட் லைக் that அப்படின்றத காமிக்கிறதுக்கு விட ஒரு கிளிக்கிங் ஆப்ஷன், ஒரு எக்ஸ்ப்ளோரேஷன், அதில் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்றத கொஞ்சம் அடிஷ்னல் எதுவாக நீங்கள் டேஷ்போர்ட் மாதிரி வச்சு கூட காமிக்கலாம். ஓகே, ஸோ ஃபிஃப்த்து கொஷின் என்னென்னு பார்த்தீங்கன்னா கால்குலேட்டட் ஃபீல்டு. கால்குலேட்டட் ஃபீல்டு எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றத ஃபிஃப்த்து கொஷின் கேட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா எனக்கு சேல்ஸ்லேருந்து 5% மட்டும் சேல்ஸ் டேக்ஸாக ஆட் பண்ணணும். ஓகே, ஸோ அதுதான் வந்து கால்குலேட்டட். அகெயின் பிவட் டேபிள் எனக்கு என்ன வேணும், சேல்ஸ் 5% வந்து அடிஷ்னல் எதுவாக வேணும். ஓகேவா? சேல்ஸ் டேக்ஸ் வேணும். ஸோ நான் வந்து ஃப்ரெஷ்ஷான பிவட்டாகவே எடுத்துக்கிறேன். ஏன்னா இது வந்து ஃபங்க்ஷன் ஆட் பண்ண போகிறேன், அடிஷ்னல் ஃபங்க்ஷன். அதனால் ஃப்ரெஷ்ஷான pivot table. Next client sales add பண்ணிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பிவட் டேபிள் அனலைஸ் அப்படின்ற இடத்துல ஃபீல்டு ஐட்டம்ஸ் கால்குலேட்டட் ஃபீல்ட்ஸ் அப்படின்னு போட்டிருக்கு. ஓகே, ஸோ கால்குலேட்டட் ஃபீல்ட்ஸ் வந்து எனக்கு என்ன நேமில் வேணும், சேல்ஸ் டேக்ஸ் அப்படின்ற நேமில் வேணும். ஓகே, ஸோ எது வச்சு நான் வந்து கால்குலேட் பண்ண போகிறேன், சேல்ஸ் வச்சு கால்குலேட் பண்ண போகிறேன். ஸோ அதை இன்சர்ட் பண்ணிக்கிறேன் இன்டூ 5%. ஓகே, ஸோ பர்சன்டேஜ் வர்றதுக்கு 05 ஆட் பண்ணிவிட்டு ஓகே கொடுங்க. உங்களுக்கு சேல்ஸ் டேக்ஸ் வந்து பர்சன்டேஜில் வந்துச்சு. ஸோ இதுதான் உங்கள் சேல்ஸு. எவ்வளோ 5% வந்து 5% ஆஃப் this sales வந்து இதுதான். ஓகே, சேல்ஸ் டேக்ஸ் நீங்கள் டைட்டில் மாற்றிக்கோங்க. நான் ஆல்ரெடி அதே நேமில் இருக்கிறதுனால எனக்கு காமிக்க மாட்டேங்குது. ஸோ ஜஸ்ட்டு வேறு எதாவது ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு பர்ஃபெக்டாக காமிக்கணும்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் ஒரு டைம் பண்ணிங்கன்னா பரவாயில்ல, நான் மல்டிபிள் டைம்ஸ் இதே யூஸ் பண்ணுறதுனால எனக்கு எடிட் பண்ண முடியல. ஓகே, கரன்சி எனக்கு வேணாம் டாலர். ஓகே, ஸோ இதுதான் வந்து டேக்ஸ், இந்த அமௌண்ட்டுக்கான 5% ஆஃப் டேக்ஸ். ஓகே, ஸோ இது ரிலேட்டடாக ஃபர்தர் டவுட்ஸ் இருந்ததுன்னா கேளுங்க, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து பிவட் டேபிள் அப்படின்றது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டாபிக், அதனால தான் அகெயின் அண்ட் அகெயின் கேட்குறேன். ஸோ எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலன்னா எனக்கு வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ that வேறு வீடியோவில் ஏதாவது கவர் பண்ண பார்க்குறேன். இன்னும் டீட்டெயிலாக பிவட் டேபிள் மட்டும் இன்னும் டீட்டெயிலாக தனி டாப்பிக்காக கவர் பண்ண பார்க்குறேன். ஓகே, ஸோ அவுட்கம்மை நீங்கள் எப்படி வேணால் டிஸ்பிளே பண்ணிக்கலாம். உங்கள் இல்லை இதே வந்து ஒரு டேஷ்போர்டாக கன்வெர்ட் பண்ணுறதுனா கூட இன்னொரு வீடியோவில் நான் கன்வெர்ட் பண்ணி காமிக்கிறேன். ஓகே, ஹோப் you understand. இப்போது பார்த்த வீடியோ வரைக்கும் உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததுன்னா லைக் மட்டும் பண்ணாமல் இது வந்து மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ that இந்த நாலேஜ் எல்லாருக்கும் போய் ரீச் ஆகும், அடுத்தவங்களும் பயனடைவாங்க. ஓகே, மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Like, comment, and subscribe.